Om Sairam. என் அன்பு குழந்தையை, உன்னை ஆட்டிப்படைத்த பிரச்சனைக்கு முடிவு கிடைக்கப் போகிறது. உன்னை எத்தனை முறை சொன்னேன், யார் மீதும் அதிகம் பாசம் காட்டாதே என்று. பார், அவர்கள் தெளிவாகிவிட்டு உன்னை பைத்தியமாக்கிவிட்டு சென்று விட்டார்கள். சில கனவுகளை நிஜமாக எண்ணி மகிழ்வதும் சில காயங்களை கனவாக நினைத்து மறப்பதும் தான் வாழ்க்கை. நீ நீயாக வாழ கற்றுக்கோ உன் வாழ்க்கை. சிலர் உன்னை விரும்புவார்கள், சிலர் உன்னை வெறுப்புவார்கள், சிலர் உன்னை விலக்கி வைப்பார்கள், சிலர் உன்னை விட்டே விலகி விடுவார்கள். இது உன்னுடைய வாழ்க்கை. உனக்கு துணையாக நான் இருக்கும்போது உன்னை உயிராக நினைக்கும் உயிரை நீ மதிக்காமல் இருந்தால் நீ உயிராக மதிக்கும் எந்த உயிரும் உன்னிடத்தில் இருக்காது. ஆனால் ஆகப்பட்டவன் இருக்கப்பட்டவன் பொய்யே சொன்னாலும் நம்பும் இவ்வுலகம், இல்லாதவன் உண்மையை சொன்னாலும் நம்பாது. ஏன்னா இங்கு உயிருள்ள மனிதர்களுக்கு மதிப்பில்லை, உணர்ச்சியுள்ள மனிதனுக்கும் மதிப்பில்லை. இந்த இரண்டுமே இல்லாத பணத்திற்குத்தான் அதிக மதிப்பிருக்கிறது. பணத்திற்கு வாயை திறக்கும் பிணங்கள் கூட இருக்கிறது. தடைகள் இன்றி விடைகள் கிடைப்பதில்லை, விடைகள் இன்றி வாழ்க்கை மலர்வதில்லை. ஆடம்பர வாழ்க்கை வாழ்வது தப்பில்லை, ஆனால் ஆரம்ப கட்ட வாழ்க்கையை மறந்துவிடக்கூடாது. அதுதான் மிகப்பெரிய தவறு, ஆரம்ப வாழ்க்கையை மறந்து விடுவது. உன்னுடைய பலத்தின் அளவை அறிய வேண்டுமா? அளவுக்கு மீறிய அன்பும் அன்புக்கு மீறிய அக்கறையும் உன்னை காயப்படுத்தும், கஷ்டப்படுத்தும், தனிமைப்படுத்தும். கனிவான ஒரே ஒரு ஒத்தை வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை போதும் கல்லையும் கனிய வைத்துவிடும், இரும்பையும் உருக்கிவிடும், வளைத்துவிடும். அன்பை பகிர்ந்தால் 1000 மடங்காகி திரும்ப உன்னிடமே வந்து சேரும். கற்பனை பண்ணித்தான் பாரு, எவ்வளவு சந்தோஷமாக உள்ளது கேட்பதற்கே. கொடுத்துத்தான் பாரு, அன்பை கொடுத்து பார், பகிர்ந்து பார், அதன் சுவை எப்படி இருக்கிறது என்று, அதன் மகிழ்ச்சி, அதனால் வெளிப்படும் மகிழ்ச்சி எப்படி இருக்கிறது என்று உனக்கு புரிய வரும். ஆனால் அன்பால் ஒருபோதும் பைத்தியமாகிவிடக்கூடாது. உன்னை நீ மாற்றிக்கொள்ளாதவரை எதுவுமே மாறாது. ஒன்று அன்பை தரும் உறவாக இருக்கும், இல்லை அனுபவத்தை தரும் உறவாக இருக்கும். இந்த இரண்டு வகைதான் உறவுகளில். கண்ணீர் சிந்தும்போது நிச்சயமாக நீ கண்ணீர் வடிக்கும்போது துடைக்க யாரும் வரப்போவதில்லை, வருவதில்லை. சிரிக்க வைக்கவும் யாரும் வரமாட்டார்கள். தவறு செய்துவார், உன்னை விமர்சிக்க உலகமே உன்னை சூழ்ந்து கூடி வரும். எங்கடா உன்னிடத்தில் தப்பு இருக்கிறது, எந்த இடத்தில் உன்னை விழ வைக்கலாம், எது காயாக இருக்கும், எது கனியாக இருக்கும், எப்போது கல்லடிபடும் என்றுதான் காத்து கொண்டிருப்பார்கள் உன்னையே பார்த்து.
இதுதான் நிதர்சனமான உண்மை. யோசிச்சுப்பார், கனவு என்பது தூக்கத்தில் வருவது அல்ல, தூங்க விடாமல் செய்வதுதான் கனவு. ஆக உன் லட்சியம், பிரிந்தவர்களுக்கு நீ நன்றி சொல்லணும், அவ்வளவுதான். வெறுத்தவர்களுக்கு நீ நன்றி சொல்லணும், அவ்வளவுதான். ஏமாற்றியவர்களுக்கு பெரிய கும்பிடு போட வேண்டும். பழித்தவர்களுக்கு ஒரு சல்யூட் அடிக்கணும். உன் பலவீனத்தையும் புரிந்து கொண்டாய். நன்றி சொல்லும் ஒவ்வொருத்தருமே உனக்கு அனுபவத்தைத்தான் தருகிறார்கள். முள்ளும் அன்பும் ஒன்றுதான், நெருங்க நெருங்க குத்திக்கிட்டே தான் இருக்கும். ஆகையால் அன்பு வை, ஆனால் ஒரு அளவுக்கு மேல் வைக்காதே. அன்பை உனக்கு காட்டித்தான் பாரேன், உன்னையே நேசித்து விடுவாய். நீ இப்படிப்பட்டவர்களா என்று உனக்கே தெரியவில்லை. உனக்கு காட்டித்தான் பாரேன், உன்னையே நேசித்து விடுவாய். உனக்கு நீயே அக்கறை காட்டி கொள்வாய். பணிவு என்பது என்னவென்று நினைத்தாய்? தன்னடக்கம். அந்த தன்னடக்கம் ஒருவனை அழகாக காமிக்கும். அது ஒரு உயர்ந்த பண்பு. எதையும் கண்ட இடத்திலும் நின்று பேசியே வளர்க்காதே. சலசலவென்ற பேச்சு சலசலப்பை கொடுத்துவிடும். கொஞ்சம் ஓய்வெடு. உன் வேலையுண்டு என்று இரு. உன் வேலையை மட்டும் நீ பார்த்தால் கோபுரத்தின் உச்சியில் இருப்பாய். உன் வேலையை மட்டும் பார். மற்றவர்களுக்கு நீ எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும். நாம் ஒரு மாதிரியாகத்தான் இருக்க வேண்டுமே தவிர ஒரு மாதிரியாக இருக்கக்கூடாது. இரண்டு மாதிரிகளுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. எடுத்துக்காட்டாகத்தான் இருக்க வேண்டுமே ஒழிய தேவையில்லாத மாதிரி இருக்கக்கூடாது. ஏமாற்றம் கிடைத்து விட்டதா, அந்த நேரத்தில் துணிச்சல் வரணும். உனக்கு ஏற்றம் வந்து கொண்டிருக்கிறதா, பணிவு வேண்டும். பிடிவாதம் கொள்ளாதே, வீண்வாதம் செய்யாதே, நடந்ததை கிளறிக்கொண்டே இருக்காதே, நடப்பதை மட்டும் பார். தேவையானவர்களிடம் பேசு என்று அதனால் தான் சொல்கிறேன். ஆனால் பேசியே வளர்க்கக்கூடாது. எது வேண்டும் என்பதை காண தொடர்ந்து சென்று கொண்டே இரு. அதே வழியில் மகிழ்ச்சியாக இருக்க பழகிக்கோ. என்ன நடக்குமோ, ஏது நடக்குமோ, என்ன பேசுவார்களோ என்று சொல்வதையெல்லாம் விட்டுவிடு. வந்தால் என்னிடம் விட்டுவிடு. அனைத்து பாரத்தையும் நான் தாங்கிக் கொள்கிறேன். உன் சாயி உனக்கு இருக்கும்போது கவலைப்படக்கூடாது, பயப்படக்கூடாது. எதுவும் என்னை மீறியும் நடந்து விடாது, எல்லை மீறியும் நடந்து விட்டது என்று நினைக்காதே, நடக்காது.
உனது சுவாசத்தை கூட, நீ மூச்சு விடுவதை கூட என்னை மீறி யாரும் சுவாசிக்க முடியாது. நான் சொன்னதை எல்லாம் தெளிவுபடுத்தி திருத்திக் கொண்டால், தெரிந்து கொண்டால் இந்த வாய்ப்பை மட்டும் நிச்சயமாக என் பிள்ளை நீ நழுவ விட்டுக்கூடாது. கடந்ததை கடந்து வந்துவிடு, திரும்பி பார்க்காதே. நீ மாபெரும் யோகத்தில் நிச்சயமாக அடியெடுத்து வருவாய். இனி உனக்கு நேரம் பொன்னான நேரம், பூத்து குலுங்கும் நேரம். மனம் மகிழ்ந்து அதை அனுபவிச்சுக்கோ. அனுபவிக்க ஒரு வாய்ப்பு தருகிறேன். உனக்கு நான் நல்ல செய்தியைத்தானே தந்துள்ளேன். காயமாகிய உன் மனதை நான் சரி செய்யப் போகிறேன். புண்ணாகி உடைந்த உன் மனதை சரி செய்யப் போகிறேன். நான் சொல்வதை மட்டும் கேட்டு நடந்துக்கோ. புண்பட்ட மனம் நிச்சயம் சரியாகிவிடும். பலவிதமான பரபரப்போடு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கும் வேளையில் சோகமாக இருந்தால் என்ன, சந்தோஷமாக இருந்தால் என்ன, ஆர்வமாக இருந்தால் என்ன, காத்திரு. ஒரு சில நல்ல கட்டத்திற்காக காத்திரு. எல்லாம் நன்மைக்கே என்றுதான் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு நாள் விடிந்து ஒரு நாள் முடிவது யுகமாக தெரிகிறதா? அப்போ நீ நல்ல இடத்திற்கு வருவதற்கு பாடத்தை உனக்கு கற்றுத்தந்து கொண்டிருக்கிறது என்பதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ. நான் சொல்வதை கேள். உனக்கானதை உன் சாயி நிச்சயமாக செய்து தருவேன். யாராவது படக்குன்னு உனக்கு ஏதாவது சொல்லிட்டால், காயப்படுத்திவிட்டால் உன் மனதை பாதித்திருக்கும். இந்த வேளையில் நான் சொல்கிறேன், பிரச்சனையை பெரிதாக எடுத்துக்கொள்ளாதே. நான் பார்த்து கொள்கிறேன். உனக்கானதை நிச்சயமாக நான் நடத்தி தருவேன். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.